மதுரை மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டுக்கு மதுரை, விருதுநகர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து பூக்கள் விற்பனைக்கு வருகின்றன. விழா நாட்கள், முகூர்த்த தினங்களில் மல்லிகை பூக்கள் விலை அதிகரிக்கும். இந்த நிலையில் மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெய்து வரும் மழை பனிப்பொழிவின் காரணமாக விளைச்சலில் குறைந்ததால் மதுரை மார்க்கெட்டுக்கு மல்லிகை பூக்களின் வரத்தை வெகுவாக குறைந்து உள்ளது. அதன் காரணமாக பூக்களின் விலை உயர்ந்து வருகிறது. இன்று வெள்ளிக்கிழமை திருக்கார்த்திகை தீபத் திருநாளை முன்னிட்டு பூக்களின் விலை மேலும் உயர்ந்தது. அதன்படி மதுரை மார்க்கெட்டில் ஒரு கிலோ மல்லிகை பூவின் விலை 2000 ரூபாய் விற்பனை செய்யப்பட்டது. இதுபோல் மற்ற பூக்களான மெட்ராஸ் மல்லி 1200 ரூபாய், பிச்சி 800, முல்லை 1000 ரூபாய், செவ்வந்தி 1800 ரூபாய், சம்மங்கி 1800 ரூபாய் என விலை உயர்ந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பூக்களின் தேவை காரணமாக மக்கள் ஆர்வத்துடன் வாங்கி சென்றனர்.